ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னையோட பிளாக்ல பொங்கல் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கலுக்குலாம் என்னென்ன பண்ணுறோம் தான் இந்த பிளாக்ல பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மார்கழி மாதம் வந்தாலே டெய்லி வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க நைட்டு. சின்ன வயசுலனா நான் கோலம் தெரியுதோ இல்லையோ நான் போட்டுவிட்டுவேன். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. ஸோ காலையில் வந்து ஒரு பாட்டி தான் எங்கள் வீட்டில் வந்து தண்ணி தெளித்து கோலம் போடுவாங்க. ஸோ அம்மா வந்து நைட்டே வந்து தண்ணி தெளித்து வச்சுருந்தாங்க, பாட்டி வந்து கோலம் போடுவாங்க சொல்லிட்டு. ஸோ காலையிலே வந்து பொங்கல் சொதப்பல் பொங்கல் மாதிரி ஆயிடுச்சு. காலைல வந்து பார்த்தா அவங்க கோலம் போட்டிருக்காங்க, ஆனால் பொங்கல் கோலமே இல்லை. அப்புறம் கிட்டக்கா வந்து பார்த்தா இந்த சறுக்கில் வந்து பானை போட்டிருக்காங்க, பட் கலர்லாம் போடல. சரி என்னடா எல்லார் வீட்லேயும் வந்து கலர் பண்ணி போட்டிருந்தாங்க பார்த்துட்டு இருந்தேன். சரி காலையிலே ஏன் நம்ம மனசு கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு அப்படியே மேலே வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் பொங்கல் கோலம் போடலான்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். ஸோ சாப்பீஸ் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு பொங்கல் கோலம் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கோலம் மாவு வந்து ஒயிட் கலர் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அப்படியே வந்து மேலேயும் போட்டு பக்கத்தில் கொஞ்சம் வந்து வாசப்படியிலையும் நம்ம வந்து கோலம் போடுவோம்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கோலம், நான் அவ்வளோ எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. ஸோ தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து கோலம் போட்டுட்டேன். கோலம்
மேக்கப்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் ட்ரெஸ் தான் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. நேற்று மார்னிங் வரைக்கும் பொங்கலுக்கு வந்து வேறு ட்ரெஸ் போடலாம், பிளாக்லலாம் பார்த்துருப்பீங்க. ஆரஞ்சு கலர் போடலான்னு தான் ஐடியா இருந்துச்சு. இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி வந்து ஒரு ட்ரெஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கலரும் என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது கரெக்டாக நேற்று மார்னிங் வந்துச்சு. சரி பொங்கலுக்கு இதுவே போட்டுடலான்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் தான் போட போகிறேன். ஸோ உங்களுக்கு அந்த ட்ரெஸ் காட்டுறேன். இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். 999 ருபீஸு, ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜ் தான். பெய்ட் ப்ரொமோஷன்லாம் இல்லை, அவ்வளோ நான் வளரல. ஸோ போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த க்ரீன் கலர் வந்து இப்போல்லாம் எனக்கு என்னன்னு தெரியல, க்ரீன் ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே நான் க்ரீன் கலர் ட்ரெஸ் தான் நிறைய வச்சுருப்பேன். ஸோ இந்த க்ரீன் இல்லையே, ஸோ லைட் க்ரீன் மாதிரி நம்மளுக்கு இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நான் இந்த ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். அனார்கலி குர்த்தி வித் ஷாலோட நம்மளுக்கு வரும். ஸோ ஃபுல் குர்த்தி எனக்கு நல்லா கவுன் மாதிரி இருந்துச்சு, நல்லா ஃப்ளோயிங்காக இருந்துச்சு. நான் உங்களுக்கு வேர் பண்ணி காட்டுறேன். ஸோ இதுதான் அந்த ட்ரெஸ். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பேங்கிலே போட தேவையில்ல, ஃபுல்லாக வந்து கவர் ஆயிடுச்சு. ஸோ இயர்ரிங்ஸ் போட்டுக்கலாம். க்ரீன் வந்து இயர்ரிங்ஸ் பேர் பண்ணாமல் நான் வந்து கோல்ட் கலர் இயர்ரிங்ஸோட வேர் பண்ணியிருக்கேன். ஸோ அழகாக இருக்குது. எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்பவே பிடிச்சிருக்கு. 999க்கு செம்ம ஒர்த்து. ஸோ பொங்கலுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன். க்ரீன் ஒரு பொங்கல் வந்து ஒரு நேச்சுரலான ஒரு பண்டிகை, அதே மாதிரி க்ரீனும் ஒரு நேச்சுரலான கலர், நல்லா இருக்குல்ல. ஸோ இந்த ட்ரெஸ் போட்டுட்டு பிக் எடுக்கலனா எப்படின்னு சொல்லிட்டு பிக்கு தான் எடுக்க போகிறேன். ஸோ நான் உங்களுக்கு பிக் எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து கரும்பு உடச்சி சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க போகலாம்.
ஸோ பூஜை அறையில் வந்து நல்லா எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
சாமிக்கு வந்து என்னென்ன படைப்போம் பார்த்திங்களா. நாங்கள் மேலே வச்சுலாம் பொங்கல் கொண்டாட மாட்டோம், வீட்டுக்குள்ளேயே வந்து பொங்கல் வச்சு செலப்ரேட் பண்ணிடுவோம். ஸோ அம்மாவும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தீபார்த்தனை காமிச்சிட்டு படையலும் போட்டாச்சு. இப்போ வந்து காக்காவுக்கு போய் பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு மேலே வந்து காக்காவுக்கு சாப்பாடு வைக்க வந்து மேலே போயாச்சு. போனோடனே காக்காவுக்கு வச்சாச்சு. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்லேயே வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மசால் வடை, அவங்க வீட்டில் வந்து மெது வடை. ஸோ காக்கா வந்து நல்லா சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே நான் கீழே வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு அம்மா வந்து ஃபுட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. என்னென்னா சாம்பார், உருளைக்கிழங்கு, அப்புறம் நிறைய காய் போட்டு கூட்டு பண்ணுவாங்கள்ல, அப்பளம் வடை, அப்புறம் வந்து அப்பளம், மசாலா வடையும் செஞ்சாங்க, மெது வடையும் செஞ்சாங்க. ஸோ மசாலா வடை மட்டும் தான் இப்போ வச்சுருந்தாங்க சொல்லிட்டு அதை வச்சுருந்தேன். அப்புறம் நல்லா வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு சக்கரை பொங்கலும் செஞ்சு வச்சுருந்தாங்க. பாயசம் வந்துச்சு. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, ஆனால் சாமிக்கு படைச்சாங்களே, ஸோ ஒரு ஒரு டீஸ்பூன் மட்டும் சாப்பிட்டுட்டேன்.
அவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன். நாங்கள் விளையாடுறோம் கரும்பு பொட்டி. கைத்து இருக்கிற மாதிரி நாங்கள் கரும்பு இழுக்கிறோம். ஏ விட்டானா நான் படிக்கட்டில் போய் விழுந்துருவேன்டா. ஆப்பாடா, முடிச்சாச்சு. இப்போ சின்ன கரும்பு உடச்சி காட்டுவார். அதையும் உடச்சிட்டாம்பா, போதண்டா.
ஸோ எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு வந்து திங்ஸ் எல்லாம் வந்து வச்சுருந்தோம். நாங்கள் போய் வச்சு கொடுக்கணும்ல, அந்த திங்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. ஸோ சாரீ எல்லாம் வந்து பேர் பேராக வந்து வச்சுருந்தேன். சாரீ, வேட்டி எல்லாம் வச்சுட்டு A to பியில் வந்து ஸ்வீட்ஸும் வாங்கிட்டு வந்தோம். ஸோ அப்படியே வந்து ஸ்வீட்ஸ்லாம் வந்து வச்சுருந்தோம். அதில் வந்து ஒரு ஸ்வீட் வந்து என் ஹஸ்பண்ட் லட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டுட்டாரு. ஸோ அப்படியே ஸ்வீட்லாம் வச்சுட்டு பேக் பண்ணிவிட்டு இப்போ வந்து கேப் புக் பண்ணிவிட்டு கிளம்ப போகிறோம். அங்கே போய் அவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாங்கள் பார்க்லாம் போய் என்ஜாய் பண்ணோம். நல்லா வாங்கிலாம் சாப்பிட்டோம். அந்த வீடியோ எல்லாமே டெலீட் ஆகிடுச்சு. வரும்போது கோயிலுக்கு போலேயே ஃபீல் பண்ணியிருந்தேன். பெரிய சாமி ஊர்வலம் வேறு வந்துச்சு வேசார்பாடியில். அதையும் வீடியோ எடுத்தால் பார்த்தா அந்த வீடியோவும் இல்லை. ஏன்னு தெரியல, நான் வீடியோ எடுக்கிறேன், அப்புறம் வந்து கேலரியில் பார்த்தா அந்த வீடியோ எடுக்க மாட்டேங்குது. அது என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரியல. ஸோ வீட்டுக்கு வந்தோடனே வந்து கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. ஸோ பொங்கலுக்கு வந்து நம்ம ஜனநாயகனோட கொண்டாடலாம்னு நினச்சோம். பட் எதுவுமே இல்லை. எல்லா தேட்டரும் பார்த்திங்கன்னா இப்போ பொங்கல் எப்படி இருக்கும், தளபதி படம் ரிலீஸ் ஆனால், பட் இப்போ வந்து ரொம்ப விரிச்சோடி போய் இருந்துச்சு. சரி, நம்ம வந்து இந்த ஃபுட் கோர்ட் வந்து எங்கள் வீட்டாண்ட வந்து ஒரு 3 மந்த் ஆச்சுன்னு நினைக்கிறேன் திறந்து. ஸோ நான் இந்த வந்ததே இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்து இந்த ஃபுட் கோர்ட்டுக்கு. ஸோ இங்கே வந்தோடனே நாங்கள் மசால் தோசை தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா 130 ருபீஸு. ரொம்ப மெலிசுங்க, செம்ம மெலிசு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. பட் ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி இல்லை, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப மெலிசான ஒரு தோசை. அதுக்கப்புறம் எனக்கு பாஸ்தா சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த மஷ்ரூம் பாஸ்தா வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா 160 ருபீஸ், 159 சம்திங் 160 ருபீஸ் வாங்கியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த ஒயிட் பாஸ்தா சாப்பிடும் போதெல்லாம் வந்து சட்னிக்குள்ளே பாஸ்தா சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீஸ்லோட சிக்கனு. எப்படியோ பொங்கலுக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது தான். ஸோ என் ஹஸ்பண்ட் எனக்கு வேணும் வேணும் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தார். சரி சொல்லி வாங்கியாச்சு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 200 ருபீஸ். இது 190 ருபீஸ், டேக்ஸ்லாம் சேர்த்து 200 ருபீஸ். பட் வேஸ்ட்டு ஒரு 4 சிக்கன் பீஸ் தான் இருக்கும். சீஸ் தான் நான் மேலே மயோனிஸ் நிறைய போட்டு கொடுத்துருந்தாங்க. ஃப்ரைஸ் ரொம்ப போட்டு கொடுத்துருந்தாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு. ஆனால் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா குவான்டிட்டி வந்து கம்மியாக இருந்துச்சு, ப்ரைஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து ஐஸ்கிரீமோடு முடித்தோம். எல்லா காஸ்ட்லியாக சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் 10 ரூபா ஐஸ்கிரீமோடு முடிச்சாச்சு. ஸோ பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து காண பொங்கல் இருக்குது, மாட்டு பொங்கல்லாம் இருக்குது. ஸோ இன்னும் காண பொங்கல் இருக்குது, மாட்டு பொங்கல் இருக்குது. பட் வந்து நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் வேலையா நாளைக்கு ஃப்ரைடே. ஸோ அதனால் எங்கேயும் போக முடியாது. இதோட நாங்கள் சண்டே தான் வெளியே போவோம். ஸோ அது இருக்க பிளாகை இழுத்துட்டு போக முடியாது தான் இந்த பிளாகை முடிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. பை.